அனைவருக்கும் வணக்கம். இந்த வாரம் நம்மளுடைய பதிவில் பார்க்க போகிறது வீட்டில் விளக்கேற்றுறதை பற்றி. வீட்டில் தினமுமே விளக்கேற்றலாம். காலையில் குளித்து முடித்து வந்து விளக்கேற்றலாம். அதே மாதிரி சாயங்காலம் ஆஃபீஸெல்லாம் போயிட்டு வர்றவங்களாக இருந்தால் ஆஃபீஸ்லாம் போயிட்டு வந்துட்டு சாயங்காலம் சூரிய அஸ்தமனத்துக்கு முன்னால் இருக்க முடிஞ்சதுன்னா சூரிய அஸ்தமன நேரத்தில் விளக்கேற்றிருக்கலாம். அப்படி இல்லைன்னா எப்போ நம்ம ஆஃபீஸ்லாம் முடிஞ்சு வீட்டுக்கு வர்றோமோ வந்து நம்ம ரெஃப்ரெஷ் ஆகிட்டு விளக்கேற்றிக்கலாம். இதுதான் விளக்கேற்ற வேண்டிய நேரம். நம்ம ஏற்றுற விளக்கை வாரம் ஒரு தடவையாவது விளக்கி வச்சாலே போதும். தினமும் விளக்கி வைக்கணும்னு அவ்வளவு கட்டாயம் கிடையாது. பொதுவாக தினம் நம்ம ஏற்றி வைக்கிற விளக்குங்கிறது அகல் விளக்காக இருக்கும். அதாவது உலோகத்திலே செஞ்ச அகல் விளக்காக இருக்கும். இல்லைன்னா அதனுடைய அடுத்த வெர்ஷனான காமாட்சி விளக்காக இருக்கும். மற்றபடி வீட்டில் பூஜை நேரங்களில் குத்து விளக்கு ஏற்றி வைப்போம். அந்த குத்து விளக்குங்கிறது பொதுவாக 5 முகம் இருக்கும். இல்லைன்னா கேரளா டைப்பில் வந்து முகம் இல்லாமல் முழுக்கவே வட்டமாக இருக்கும். குத்து விளக்கு ஏற்றுறப்ப தான் அதில் குறைஞ்சது 2 முகமாவது ஏற்றி வைக்கணும். மற்றபடி அகல் விளக்கு, காமாட்சி விளக்கு இதிலெல்லாம் ஒரு முகம்தான் இருக்கும். அதனால் ஒரு முகம் ஏற்றினாலே போதும். விளக்கு ஏற்றும்போது தீபம் கிழக்க பார்த்து இருக்கிற மாதிரி ஏற்றணும், இல்லைன்னா வடக்க பார்த்து இருக்கணும். கிழக்கு இல்லைன்னா வடக்க பார்த்து தீபம் எரியறது உசிதம். இந்த விளக்கேற்றுறதுல பார்த்தீங்கன்னா சில இடங்களில் அகல் விளக்கில் கூட 2 திரி போடுறத சிலர் ரொம்ப கட்டாயமாக சொல்கிறத நான் பார்த்துருக்கேன். அதை உண்மையிலே எப்படி வந்ததுன்னா, குத்து விளக்கு நம்ம சொன்னோம் இல்லைங்களா, 5 முகம் இருக்கிறதுன்னு, அந்த மாதிரி பெரிய விளக்கு எடுக்கும்போது அதில் குறைஞ்சது 2வது ஏற்றி வைக்கணும் அப்படிங்கிறது தான் சாஸ்திரம். ஆனால் அதே சாஸ்திரத்தை அகல் விளக்குக்கும் கொண்டு வந்து 2 திரி போடணும் அப்படின்னு அவங்க நினச்சிக்கிட்டாங்க. உண்மையிலே அகல் விளக்கு அந்த மாதிரியான ஒத்த திரி போடக்கூடிய விளக்குல 2 திரி போடக்கூடாதுங்கிறதே ஒரு சம்பிரதாயமாக நான் கேள்விப்பட்டிருக்கேன். விளக்குக்கு நம்ம நல்லெண்ணெய், பசு நெய், விளக்கெண்ணெய், சில வீடுங்களில் இழுப்பெண்ணெயும் பயன்படுத்துகிறாங்க. இதில் ஏதாவது ஒன்று நம்ம பயன்படுத்தினாலே போதும். ஒன்றுக்கு மேற்பட்ட எண்ணெயினுடைய கலவை அப்படிங்கிறது அவங்கவுங்க ஏதாவது ஒரு பரிகாரத்துக்கோ அல்லது அவங்களுடைய குருமுகமாக ஏதோ ஆச்சாரியன் முகமாகவோ ஏதோ அவங்க சொல்லி கொடுத்துருந்தாங்கன்னா அப்போ அந்த மாதிரி பயன்படுத்தலாம். மற்றபடி அவங்கவுங்க நம்ம இப்போ பார்த்த இந்த 3-4 எண்ணெயில் 3 எண்ணெய் தான் எல்லாருமே பயன்படுத்தலாம். நல்லெண்ணெய், பசுநெய், விளக்கெண்ணெய், அந்த 3 யார் வேணால் பயன்படுத்த முடியும். இழுப்பு எண்ணெய் சிலர் பயன்படுத்தி பார்த்துருக்கேன். அந்த மாதிரி இந்த எண்ணெயை யார் வேணால் பயன்படுத்தலாம். மற்றபடி இந்த கலவையை அவங்கவுங்க ஆச்சாரியன் யார் எப்படி சொல்லியிருக்காங்களோ அவங்க மட்டும் அப்படி பயன்படுத்துறது சிறப்பு. அதே மாதிரி நம்ம உபயோகப்படுத்துகிற அந்த நல்லெண்ணெய், பசு எண்ணெய், பசு நெய் இதெல்லாம் எது நம்ம சாப்பாட்டுக்கே போட்டு சாப்பிட முடியுமோ அதை பயன்படுத்தணும். விளக்குக்குன்னு போய் தனியாக சொல்லி வாங்கிறத காட்டிலும் நம்ம சமையலுக்கு வாங்கிறதையவே தனியாக விளக்குக்காகன்னு எடுத்து வச்சு அதை பயன்படுத்தலாம். அதுதான் விளக்குக்கு ரொம்ப உகந்தது. நம்ம இப்போ வீட்லேயே இருக்கோம் அல்லது வீட்டிலேருந்து தினம் வேலைக்கு போயிட்டு வரோங்கிறவங்க வீட்டில் விளக்கேற்றுறோம். மற்றபடி சிலர்லாம் வெளியூரில் தங்கியிருந்து வேலை பார்ப்பாங்க. அவங்கெல்லாம் விளக்கேற்றுறது அப்படின்னா அவங்களும் பண்ண முடியும். அவங்க எங்கே தங்கி இருக்காங்களோ, ரூம் எடுத்து தங்கியிருக்காங்க அல்லது அவங்க வீடு தனியாக எடுத்து தங்கியிருக்காங்க, அந்த மாதிரி இருக்கிற இடத்துலையும் அவங்க பண்ணிக்க முடியும். அவங்க எங்கே தங்கியிருக்காங்களோ அங்கே பண்ணிக்கலாம். அவங்க வந்து காமாட்சி விளக்கு தான் பயன்படுத்தணும் இல்லை, உலகத்திலேயே இருக்கிற அகல் விளக்கு கூட பயன்படுத்திக்க முடியும். இந்த விளக்கு ஏற்றி வைக்கிற இடம் பொதுவாக நம்ம கையெல்லாம் அது கிட்ட போகாத மாதிரியான கை தட்டுப்படாத இடத்துல எட்டி இருக்கிறது எப்பயுமே நல்லது. அதே மாதிரி இப்போ வெளியில் தங்கி இருக்கிறவங்க ஒரே ஒரு ரூம் தான் இருக்குது, அங்கே பண்ண முடியுமான்னா அங்கேயும் பண்ண முடியும். ஆனால் முதல்லயே சொன்ன மாதிரி கைப்படாத இடமா இருக்கணும். அல்லது தூங்குறப்போ புரண்டு படுக்கிற இடம்லாம் நம்மளுடைய தூக்கத்தில் கையோ காலோ படாத அளவு எட்டி இருக்கிற இடமா இருந்ததுன்னா அந்த இடத்துல வச்சு விளக்கேற்ற முடியும். மற்றபடி விளக்கு ஏற்றி ஒரு 1/4 மணி நேரம் அரை மணி நேரம் கழித்து நம்மளே அந்த விளக்கினுடைய தீபத்தை கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே இறக்கி வச்சு ஒரு பூ வச்சு கூட நம்மளே சாந்தப்படுத்திக்க முடியும். பொதுவாக எங்கேயும் தானாக விளக்கு இதாகிறதுக்கு விட மாட்டாங்க, நம்மளே அதை சாந்தப்படுத்திக்க முடியும். இப்போ நம்ம சொல்லியிருக்கிற மாதிரி விளக்கேற்றுறதுங்கிறது வீட்டில் அவசியம் நம்ம தினமும் செய்ய வேண்டிய வழிபாட்டு முறைகளில் ரொம்ப முக்கியமானது, ரொம்ப எளிமையானது, ரொம்ப சுலபமாக யார் வேணாலும் செஞ்சுக்க முடியும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். வணக்கம்.